அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. 2026க்கான சட்டசபை தேர்தல் நெருங்கிருச்சு. மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 8 மாத காலம்தான் நடக்குது. இதில் ஒவ்வொரு கட்சிகளுமே பார்த்திங்கன்னா அந்த கூட்டணிகளை பலப்படுத்துறத அதை மும்முரமாக இருக்கிறாங்க. இன்றைக்கி edappadipalanisami ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போகிறாரு. ஸ்டாலின் அவர்களும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத ஒரு பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி அவங்க தனியாக வந்து கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், மாநாடு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகமே அவங்களும் வந்து கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு மாநிலம், மாவட்டம் இந்த மாதிரியான ஒரு இதில் வந்து அவங்களும் வந்து கூட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் வேலைகள் எல்லாமே வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் அதிமுகவினுடைய பலவீனம் தான் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய பலமாகவே இருக்குது. அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து திமுகவில் போய் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தா நாள் பார்த்திங்கன்னா அன்வர்ராஜா போய் திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். அவர் ஏற்கனவே வந்து அதிமுகவில் இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்ன வரைக்குமே வந்து அதிமுகவில் இருந்தவர். அவர் இடையில வந்து edappadipalanisami anvarraja வந்து கட்சியை விட்டு நீக்கினார். அப்போது எதுக்காக நீக்கினார் அப்படின்னா பிஜேபி பற்றி நீ விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு தான் கட்சியை விட்டு நீக்கினார். நீக்கியும் வந்து வேறு எந்த கட்சிகளுக்குமே போகாமல் அவர் வந்து தனியாக தான் இருந்தார். எம்ஜிஆர் காலம் தொட்டு இன்று வரைக்குமே வந்து ஒரு கழகத்தினுடைய ஒரு மூத்த நிர்வாகி அப்படின்னா அன்வர்ராஜா அவர் தான். பல தேர்தல்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. அமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர். இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய சூழ்நிலை வந்து சரியில்லை. அதிமுக வந்து பிளவில் இருக்குது. இந்த பிளவை சரி செய்கிறதுக்கு edappadipalanisami கிட்ட எவ்வளோதோ பேர் முயற்சித்து பார்த்தாங்க. இப்போ அந்த 6 பேர் கொண்ட குழு கூட போய் முயற்சித்து பார்த்தாங்க. அதுக்கு வந்து edappadipalanisami சரியான ஒரு இது சொல்லலை. இணைப்பு வேணாம் அப்படிங்கிற முடிவில் தான் அவர் வந்து இருக்கிறார். ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு வந்து இப்போ அன்றைக்கி தலையில் ஏறி நிற்கிது. அதை அதிமுக வந்து பலவீனப்படுத்துமே தவிர அது மிகப்பெரிய வலிமையாக்குறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னா ஓபிஎஸ் வந்து கட்சியை விட்டு நீக்கிறணும், அதுதான் அவருடைய முக்கிய குறிக்கோளை. அதான் ஓபிஎஸ் உள்ளே இருந்தார்னா நமக்கு ஒரு போட்டியாக வந்துடுவார், நமக்கான பலம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பயம். இப்போ 6 பேர் கொண்ட குழு போய் வந்து இது edappadipalanisami சந்திச்சும் கட்சி ஒருங்கிணைப்பு பற்றி பேசினாங்க. இந்த 6 பேர் கொண்ட குழு எப்போ போனாங்க அப்படின்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதிமுக வந்து படுதோல்வியை சந்திச்சுது. சந்தித்த உடனே வந்து இனி ஒரு தோல்வி வந்து நம்ம சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த குழு போய் edappadipalanisami சந்திக்கிறாங்க. சந்தித்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவர் வந்து சொல்லிட்டார், கட்சியை வந்து இன்றைக்கி இணைப்பு அப்படிங்கிறலாம் வந்து பேசாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து போனார். தொடர்ந்து தோல்விகளை தான் கொடுத்துட்டு வரார். ஒரு கட்சியினுடைய தலைமையாக நம்ம வந்து ஒரு கூட்டணியை அமைக்கணும், தேர்தல் வியூகத்தை கொண்டு போகணும், நம்ம வந்து தேர்தல் நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அவருக்கு ஒரே குறி என்ன அப்படின்னா நம்ம வந்து பொதுச் செயலாளர் இருக்கணும், அது மட்டும்தான் அவருடைய குறியாகவே இருந்தது.
இப்போ அன்வர் ராஜா வந்து இப்போ அதிமுகவில் வந்து விலகி திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாரு. அப்போ வந்து எதனால் இணைஞ்சார் அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி வச்சது சரியில்லை, அதிமுக வச்சது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து குற்றச்சாட்டை வச்சார். எடப்பாடி பழனிசாமி பல தடவை நாங்கள் வந்து கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பேசியுமே வந்து அவர் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, கடைசி வரைக்கும் முடியாது அப்படிங்கிற இதுலேயே வந்து இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்களுமே வந்து அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பேசுகிறாங்க. இன்றைக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து பிஜேபி செயல்படுது, அவரோட போய் கூட்டணி வச்சதுனால எங்களை மாதிரி ஆட்கள் அதிமுகவில் தொடர்ந்து நாங்கள் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் இன்னும் நாங்கள் வந்து பயணிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்து கட்சியில் திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறார். ஏற்கனவே வந்து அன்வர்ராஜாவும் வந்து ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பாங்க, எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு வந்து முரணாக இருக்குது. இன்றைக்கி சிறுபான்மையினருடைய பாதுகாவலாக இருந்தாங்க புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு, அதனால் இனியும் இவர் கூட வந்து நம்ம பயணிக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. நான் ஒரு நல்ல முடிவு எடுப்பேன் அப்படிங்கிறதையும் வந்து அப்போவுமே வந்து அன்வர்ராஜா வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து முடிவு எடுத்திருக்காரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்துமே இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து கலந்துக்கிட்ட அன்வர் ராஜா அவர்கள் வந்து இன்று வரைக்கும் அதிமுகவில் இருந்தாலும் தற்போது வந்து அதிமுகவில் வந்து விலகி திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். கட்சியினுடைய மூத்த நிர்வாகி. இப்படி கட்சிக்காக வந்து ஆரம்பத்திலேருந்து இன்று வரை வந்து கட்சிக்காக இருந்த அன்வர் ராஜாவை வந்து திமுக பக்கம் போக விட்டது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பலவீனம் தான். அது வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, இடம் அன்வர் ராஜா ஒருத்தர் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர்னு நம்ம சொல்லக்கூடாது. இன்னும் எத்தனையோ வந்து அதிமுகவுடைய மூத்த நிர்வாகிகள் வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களில் ஒரு முக்கியமான புள்ளி வந்து திமுகவில் போய் இணைய போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. திமுக வட்டாரங்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க, பெரிய எதிர்பார்ப்புலையும் வந்து இருக்கிறாங்க. வடசென்னையில் இருக்கக்கூடியவர் தான் அவர். அவர் வந்து அன்வர்ராஜா வந்து அதிமுகவிலேருந்து திமுகவில் போய் இணைஞ்ச மாதிரி அவருமே வந்து திமுகவில் போய் இணைய போகிறதா ஒரு தகவல் வந்து திமுக வட்டாரங்கள் வந்து பேசுகிறாங்க. அவங்க அதில் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த இணைப்பை வந்து எப்படி வந்து நம்ம நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அவங்க அந்த இணைய போகிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 5000 பேரை வந்து கொண்டு போய் ஒரு பெரிய விழாவாக நடத்தி தான் நாங்கள் வந்து இணைப்பை வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்களாமா. பெரிய ஒரு விழாவாகவே நடத்தி அந்த திமுகவில் போய் இணைப்பை வந்து நம்ம உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வடசென்னையை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் முக்கிய புள்ளி தீவிரமான ஆள் சேர்க்கையில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காராமா. திமுக வட்டாரங்கள் வந்த செய்திகள் தான் இது. அந்த ஏன்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி பின்னாடி இருந்தவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆச்சு? இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு சீட்டை கொடுத்து நீங்கள் வந்து எம்எல்ஏக்கு நில்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த வேட்பாளர் நில்லுங்கன்னு சொல்லி கொடுத்தோம்னா வெற்றி பெறணும் இல்லையா? வெற்றி பெற்றால் தானே வந்து அவங்க செலவழித்த காசுக்காவது புண்ணியமாக இருக்கும். இப்போ வெற்றி பெற முடியலை அப்படின்னா என்னாச்சு?
அப்போ இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து மொத்தத்தில் வந்து அதிமுக சார்பாக வந்து போட்டியிடக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வேட்பாளராக நிற்கிறதுக்கே வந்து தயங்குறாங்க. ஏன் தயங்குறாங்க அப்படின்னா, அதிமுக வந்து பிளவில் இருக்குது. நம்ம போய் நின்று காசு பணம் செலவழித்து நம்மளால் வெற்றி பெற முடியுமா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து யாரும் ஏற்றுக்கலங்கிறது நல்லா தெரியுது. தேர்தல் தோல்வியிலே மிகப்பெரிய பாடமாக இருக்குது. நம்ம போய் காசை செலவு பண்ணி நின்று நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இருந்த காசுக்கும் போயிருமே அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. அதிமுகவை எப்படியாவது ஒருங்கிணைந்து தேர்தல் களத்தை சந்தித்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே வந்து பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் அது வேண்டாம்னு சொல்லி மறுக்கிறாரு. இப்போ முன்னாள் அமைச்சர்களில் முக்கியமான ஒருத்தர் தான் இப்போ அதிமுக வந்து திமுகவுக்கு தாவ போகிறாரு. இப்போ அவர் இந்த வடசென்னையில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய புள்ளி அதிமுக வந்து திமுகவுக்கு போகிறதுனால இணைப்பு வந்து பெருசாக கொண்டு போகணும். ஒரு 5000 பேரை திரட்டி நம்ம கொண்டு போய் இணையணும், அப்போ தான் நம்மளுடைய பலம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கணுங்கிறதுக்காக அதற்கான வேலைகள்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறதாகவும், அவருக்கு வந்து அதே தொகுதியில் வந்து சீட்டை கொடுத்து அவர் வந்து ஜெயிக்க வச்சு அமைச்சராக்கிறணும் அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் வந்து திமுக வந்து இருக்கிற அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கிற அதிருப்தியில் இப்போ திமுகவில் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா வந்துருச்சு. ஏன்னா திமுக வந்து கூட்டணியில் வந்து பலமாக இருக்குது. பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு. இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கல. நம்ம நின்றாலும் அந்த தொகுதியில் கன்ஃபார்மாக தோற்று போயிடுவோம். அப்படி தோற்று போகிற இடத்துல வந்து நம்ம எதுக்கு இருக்கணும்? இது நாள் வரையிலும் எடப்பாடி பழனிசாமிக்காக நம்ம இவ்வளோ வேலைகள் செஞ்சோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்மளை கண்டுக்கிறதில்ல, அவர் இஷ்டத்துக்கு வந்து எல்லா முடிவும் வந்து எடுக்கிறாரு. இப்படி அவர் முடிவு வந்து தன்னிச்சையாக எடுக்கிறது பூரா மிகப்பெரிய தோல்வியில் தான் முடியுது. இப்படிப்பட்ட தலைமையின் கீழே நம்ம எப்படி செயல்படுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிருப்தியில் இருக்கிற அந்த முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்களாமா, ஒரு சிலர் நம்ம வந்து திராவிட சித்தாந்தத்தோடு வளர்ந்துட்டோம், திராவிட கட்சிகளாக இருக்கிறோம், அதுக்காக திமுகவில் போய் இணைகிறத பற்றி தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி திமுகவில் இணைய போகிறாங்களாமா. அந்த வடசென்னையை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஒரு 5000 பேரோட வந்து திமுகவில் இணைய போகிறதாக திமுக வட்டாரங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே தொகுதியில் அவருக்கு சீட்டை கொடுத்து அவர் வெற்றி பெற வச்சு அமைச்சராக்கவும் திமுக வந்து ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கம்மா. இப்போ வடசென்னை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம djayakumar அவர்கள் தான், டி djayakumar அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து பிஜேபி மேலே அதிருப்தியில் வந்து இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான கட்சியினுடைய தொடர்புகள் இல்லாமல் தனியாக தான் வந்து இருக்கிறாங்க. அப்போ முக்கிய புள்ளி அப்படின்னா இவராக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. நன்றி, வணக்கம்.